ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். காலையிலே சூப்பரான ஒரு காஃபி போட்டு குடிச்சாச்சு. அப்படி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா தோசையும் புதினா சட்னியும் தான். ஸோ அதையும் சாப்பிட்டு முடிச்சு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பும் சாதமும் மட்டும்தான் வச்சிருந்தோம். ஏன்னா வந்து 4 மணிக்கு மேலே கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருந்தது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா Purasaiwalkamல இருக்கிற Saravana Storesக்கு தான். அம்மா வந்திருந்தாங்க ஊர்லேருந்து. சரி, அம்மாவையும் பசங்களையும் கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் ஸ்கூலுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி, லஞ்ச் பேக், அப்புறம் வந்து இந்த பாக்ஸ், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனது. உள்ளே போய் பார்த்தா சரியான கூட்டம். கூட்டத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து செம்ம கலெக்ஷன்ஸ் தான் சொல்லணும். வைட் ரேஞ்ச் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸஸ் தான் இருந்தது. கூட பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் 10% ஆஃப், ரைட் ஃப்ரம் உங்களுக்கு ஸ்கூல் பேக்ஸ்லேருந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே 10% ஆஃபோட வந்து கொடுத்துட்ருக்காங்க இப்போது. ஸோ வந்து நல்ல டீல் தான் சொல்வேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ பசங்களை வந்து ஒரு வழியாக எல்லாத்தையும் சமாளித்து அவங்க தேவையானதெல்லாம் வாங்கி அப்படியே ஸ்டேஷ்னரிலையும் ஒரு ரவுண்டு பார்த்தாச்சு. எனக்கும் வந்து இந்த யூனிக்கான ஸ்டேட்மெண்ட் இயரிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் பிடிக்கும். ஸோ அது எதனா கிடைக்குதான்னு போய் அதையும் பார்த்துட்டு அப்படியே குழந்தைங்களுக்கு வந்து நைட் வியர்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதையும் வாங்கி டாய் செக்ஷன்லேயும் கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு அப்படியே வெளில வந்து பாப்கார்னை வாங்கி டவுட்டன் கஃபேல டின்னரை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. ஸோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.